அட்டகாளி பெருமுறையன் புடையனோட பேரை சொல், புடையனோட பேரை பூமியே நடுநடுங்கும். அந்த பொன்னாத பெரும்புடையன் பொன்னாத பெரும்புடையன் மையம் ஒன்று இருந்து மயக்கு வீட்டை வாரோள் ஒரு வீட்டை ஓடுவார் குரலை வீட்டை வாரோள் வானத்தை விவளைப்பான் வானத்தை விவளை மனநிறைய விரித்திடுவான். அம்மி ஊழல் மருந்தவை அம்மி ஊழல் மருந்தவை ஆகாசமாக பறக்க வைப்பான். பறக்க வேக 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 அம்மி உடல் மருந்து அரைத்தால் அம்மி ஆகாசத்தில் அப்படியே பறக்கும்.
அப்படியே பறக்குதுதான், ஒன்றும் தெரியாது.
இருக்க பறக்க வேலை செய்வான்.
ஆ இப்ப இருக்கிற வேலை பார்க்க முடியாது,
கடுகாட்டிய பால் காட்டியே அடிக்குவான்.
ஆக்கிடுவான். பால் வந்து படுங்க, பால் காப்பிதான் ஐயா.
கருப்பனை சிவப்பனை ஆக்கிடுவான்.
ஆமா, இதெல்லாம் கலர் ஆக்கிடுவான். எப்பா சொன்ன ரத்தம் வந்துருது. கலர் வந்துட்டு நெத்திக்கா நின்றுது.
அந்த புலையனுடைய வேலை சொன்னால் இந்த பூமியை நடுங்கடும்.
ஆ அப்படியே நடுங்குதுல,
அட்டவாளி பெரும்புலையன் என்றால் அப்பேற்பட்டவன்.
அப்படியே அதிருதுல ஐயா.
இருக்க பறக்க வேலை செய்வான்.
ஆ பறந்து போறான். ஆ
அந்த சுடலை அப்படி சுண்டி வச்சா சுடலை சுண்டி விட்டால் அப்படி தொண்ணூறு காதலை பறக்கும்.
ஆ அது பறக்கும். ஆ அப்படியே பறக்குதுல்ல ஐயா. ஆ
அப்பேற்பட்ட காரியப்புலையும்
ஆமா.
அவருடைய மைக்கு வேலை வேணும் இல்லையா?
ஆ மைக்கு வேலை ஐயா. மையி எல்லாத்தையும் மையம் இருக்கு
ஒரு நாள் தினத்திலே வந்த அஞ்சனை மைய எடுத்தா, அடுக்கு பைய எடுத்தா, குட்டி பைய எடுத்தா, குழலி பைய எடுத்தா, வெற்றிலை மை போட்டு வெள்ளிக்கிழமை மூஞ்சி கருக்கல மை போட்டு தடவி பார்த்தார்.
வசைப்படுத்துறதுக்கு. ஆ ஆறுன மையம் இருக்கான். ஒரு பொண்ணை கவர் பண்ணா மைய தான். சரி. ஆ அப்படி பார்க்கான். ஆ தடையை பார்க்க அந்த பிள்ளை வசைப்படுத்தணும்னா மை தான் போடணும். அப்பதான் வசைவான்.
அந்த நேரத்திலே இந்த வெற்றிலையை மை மை போட்டு பார்த்தா மாந்திரவாதி.
அப்படியே மை போட்டு பார்க்க, அம்மா இது என்ன மைய போட்டா
அந்த மை போட்டு பார்க்கிற நேரம் அந்த மையிலே என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
இந்த பரவேசம்.
ஆ பழையசக்கார உளிக்காட்டு பழையசக்கார நேர்ந்து இருக்காங்க.
எந்த பரவேசம்?
இந்த பட்டசாலி வலை.
ஆ, இடத்தை சொல்லு, வேலை சொல்லு.
ஆ ஆ பட்டசாலியான் வலை.
அந்த அமர்ந்திருக்காரு ஊசுக்காரு சொல்றாரு பழைய ஆ அப்ப அவர் தெரியாது.
பூதிக்காட்டு சுடர அந்த அந்த மையான காட்டிலே போய் மாணவெல்லாம் அங்கே இருந்து திஞ்சாரு.
ஆ அள்ளி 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 அப்படியே மாம்சம் போனான்.
பிச்சு பிச்சு திங்கிறான்.
ஊழ ஊன் வடியுது.
காலை நம்ம கக்கத்துல கையை நம்ம வாயில வாங்கிக்கிறான் கையில வலது உங்களுடைய ஐந்து இடம் கொள்ளி சாமியெல்லாம் சுத்தி இருக்கு.
ஆமா அப்படியே. ஆமா ஆமா இந்த அப்படி கால் எலும்பு, இந்த முட்டை எலும்பு, இந்த கூழ எலும்பு.
என்ன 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 ஞானம் எனக்களித்த நாள் முதல் முருகா ஞானம் எனக்களித்த நாள் முதல் நாள் முதல் ஏற்றமிகு புகழ் பாடுது முருகான எனக்களித்த நாள் முதல். அசையாத கல் போன்ற உள்ளங்கள், அசையாத கல் போன்ற உள்ளங்களை உன்னழகில் மகிழ்ந்து போற்று தெய்வம். அசையாத கல் போன்ற உள்ளங்களை உன்னழகில் மகிழ்ந்து போற்று தெய்வம்.
முதலா
உங்கள் ஏற்றமிகு புகழ் எங்கும் பாடு முருகான
கணக்கடித்த
பாடும் உடல்வனும் அமைந்த வழியல்லவா பனிமலையில் வாழும் பார்வதியில் புதல்வா பாடும் உடல்வனும் அமைந்த வழியல்லவா பனிமலையில் வாழும் பார்வதியில் புதல்வா கூறும் அன்பர்கள் கேட்டு மகிழ்வது முறையல்லவா கூறும் அன்பர்கள் கேட்டு மகிழ்வது முறையை குமரா பேரழகா உளவாழும் முருகா குமரா பேரழகா உளவாழும் முருகா இந்த விதமாகவே அந்த மலையாள தேசத்திலே வாழ்கிற காளி புறையில் ஏழு கிரீடம் இழந்து மாநில கட்டினால் களவாடி சென்றான்.
போட்டா போட்டு
ஆ அப்படி ஓடு.
மாநில ரெண்டு நாள் களவாடி சென்றால் ஏழு நாள் நிறைவேற்றி காரி புரையன்.
ஆ காணி பிள்ளை
இந்த மாயாண்டி சுடலையாண்டவன் மையாகத்திலே சென்று அந்த விடங்களை எல்லாம் தின்று கொண்டு கொடிய வியாதிகளுக்கு கூட்டமிட்டு விருந்தடை
ஆ சென்று கொண்டு ஆ தின்று கொண்டு ஆ அப்படி விருந்தளித்துக் கொண்டு
மறுபடி வந்து திரவியத்தை பார்த்தா திரவிய களவாடி சென்றிருக்கிறது.
ஆ களவாணி சென்றிக்கிறது அல்லவா?
அந்த களவாடி சென்றிருக்கிற நேரத்தில் அம்மையாகிய பகவதியிடத்திலே வந்து சொல்லுகிறான், அம்மா, ஏழு வாரம் நிறைவேற்ற இதுவரையில் கையம் கொண்டு போகாமல் காத்து வருகின்ற திரவியம் களவாடி சென்றிருக்கிறது.
ஆ சொன்னான் சொன்னான். அம்மா ஆமா ஆ என்ன என்ன காரணம் தெரியவில்லை அண்ணா.
கொள்ளையிட்டு சென்ற வரை குடியிருக்க வேண்டும் அல்லவா? எனக்கு வாழ்த்தி வரம் கொடு, வழியனுப்பி விடை கொடு,
ஆ விடை கூடம்மா,
போற்றி விடை கொடு, போக விடை எனக்கு கொடு
எனக்கு கொடு எனக்கு கொடு.
என்று இந்த பகவதியிடத்திலே இந்த மாநாடு ஊதி காட்டி சொல்றேன். இதை ஊதி காட்டி சுடலை கேட்கிற நேரம் சொல்லுகிறார், அம்மா அம்மா, மகனே மாயாண்டியே பலவேஷம், நீ ஒரு வேஷம் போடுமென்னா பல வேஷம் போட்டவன், ஒண்ணு மிஞ்சியதுக்கு இங்க யாருமே இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் ஆத்திரம் இல்லாம கேளப்பா.
ஆ என்ன சொல்லுகிறான்? அப்பா அப்பா ஏ பலவேசம் போட்டவன் அல்லவா? இல்ல இல்ல மண்ணா, ஆக்கிரமணமா கேளப்பா. தாரம் தாரம் தாரம்.
அந்த ஏழு நாள் நிறுவத்தை களவாடி செல்வன் காலி போய்
காளி பெருப்புடையன்.
வல்லவனுக்கு வல்லவன் வகையத்தில் இல்லை என்று ஆணவம் கொண்டவன்,
ஆமா ஆணவம் ஆணவம் அல்லவா?
தனக்கு மிஞ்சியவன் எவனுமே இந்த தரணியே இல்லை என்று கௌரவம் கொண்டவன்.
ஆ தலக்கணம் பிடித்தவன். அப்படி
ஆணவமும் கௌரவமும் நிலைக்குமா?
ஆனா இந்த பிள்ளைகிட்ட மட்டும் கௌரவம் இல்லையா? நல்ல பிள்ளை.
ஆணவம் கௌரவம் நிலைக்குமாடா?
நினைக்காத நினைக்காத ஐயா,
அதனால் நான் கொள்ளையிட்டு சென்றவரை குடியெடுத்து வருகிறேன்,
நான் வாரேன் வாரேன் என்று சொல்கிறான்.
களவாடி சென்றவரை கருவறுத்து வருகிறேன்.
சரி வருகிறேன் என்று சொல்கிறான்.
எனக்கு வாத்தி வரம் கொடு, வழியனுப்பி விடை கொடு,
ஆ விடைபெற போயிட்டு வரேன்,
போற்றி விடை கொடு, போக விடை எனக்கு கொடு என்று அம்மையோட இடமே
போய் பார்த்து நான் வாரேன். தடை கொடுக்கிறான். இடமாதிலே
மாயனுடைய ஐயா
ஐயா சுடலே ஐயா ஐயா பகவதியா
பகவதியே ஏழை கொண்ட மாதாவே
ஏ மாதாவே
எனக்கு வாத்தி வரம் கூடம்மா,
வளைகோடம்மா
வழியேறு விடை கூடம்மா,
அம்மா விடைகோடம்மா
எனக்கு போட்டு விடை கூடம்மா,
அம்மா விடைகோடம்மா
போக விடை கூடம்மா,
அம்மா தனைகோடம்மா
காவடி சென்றவரே
அரே
அமைகின்றவரை தருவதற்கு ஆளுவாரே ஆளுவாரே.
பரவாத சென்றவரை சென்றவரை குடியெடுத்து வரேன் அம்மா.
கொள்ளையிட்டு சென்றவரை குடியெடுக்காம விடமாட்டாரு. யார்கிட்ட விளையாண்டாலும் விளையாடலாம்.
யார்கிட்ட விளையாடக்கூடாது.
இந்த ஊசி காட்டி சுடலைகிட்ட விளையாட முடியுமா?
வேண்டாம் இருக்க முடியுமா?
இந்த அதையும் மன்னன் பரவேலைக்கார பல நேரமா பிறந்தவன்.
ஆ பல நேரமா வருது வயசக்கரன்று
அந்த நேரத்திலே அம்மையானவர் இடத்திலே வாங்கி வரத்தை வாங்கினார்.
விடை கொடுத்து போறான்.
உள்ளம் என்பது ஆமை, உள்ளம் என்பது ஆமை, அது உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதை என்னில் தூங்கி கிடப்பது. உள்ளம் என்பது ஆமை, அது உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதை என்னில் தூங்கி கிடப்பது. உள்ளம் என்பது ஆமை. தெய்வம் தெய்வம் வேறுகிறை
பேமை
நண்பனும் பகையாய் தெரியும், நண்பனும் பகையாய் தெரியும்.
நாள் நாள் புரியும்
நாள் பல நாள் பல ஆமை.
இந்த விதமாக அம்மையிடத்திலே வேண்டிய வரங்களை வாங்கினான்.
ஆ வாங்கினா அல்லவா?
அந்த களவாடி சென்றவனை கருவறுக்க வேண்டும்,
ஆ கரு வறுக்க வேண்டும் அல்லவா?
கொள்ளையிட்டு சென்றவனை குடியிருக்க வேண்டும்.
ஆ குடியிருக்கணும் அல்லவா?
வேண்டும் வேண்டும் அல்லவா?
நாம இப்படியே போனால் நமக்கு ஆகாது
ஆகாது.
ஆகாது.
என்று அந்த திருவனந்தபுரம் வருகிறான்.
திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரத்திலே பத்து அவதாரம் தாங்கிய பரந்தாமன் துஷ்டர்களை நித்த பரிபாலனம் செய்வதற்காக அவதாரம் செய்த பார்க்கிறது பள்ளி கொண்ட பச்சமால் திருமால் அதை என் பெருமாளை காண வருகிறான்.
ஆ படந்தாம இருக்கிறான், படந்தாம. ஆமா, ஆ காண வருகிறோம்.
கும்பிட்டு நமஸ்காரம் செய்தான்.
ஆ செய்து கொண்டு
உன்னையும் மறப்பதுண்டோ, உன்னையும் மறப்பதுண்டோ, மறந்தால் உள்ளத்தில் அம்மை உண்டோ, மண்ணையும் மறப்பதுண்டோ, மறந்தால் மகளில் மனமுண்டோ, முருகா உன்னையும் மறப்பதுண்டோ. கண்ணையும் மறந்திருப்பேன், கண்ணையும் மறந்து மறந்திருப்பேன், முருகா எண்ணத்தில் உன்னை மறந்த, எண்ணத்தில் உன்னை மறந்த எத்தனை தாடிருப்பேன், உன்னையும் மறப்பதுள்ளோ, பொன்பொருள் மறந்திருப்பேன், பொன்பொருள் மறந்திருப்பேன், இகழுதல் புகழும் மறந்திருப்பேன், முருகா எண்ணத்தில் ஒளி சூழலே, எண்ணத்தில் ஒளி சூழலே, எத்தனை தாண்டிருப்பேன், முருகா உன்னையும் மறப்பதுள்ளோ.
மறந்தார்.
இந்த விதமாகவே என் பெருமாளிடத்திலே வந்து கும்பிட்டு வணங்குகிறார். குணமுடனே தெரிந்தான்.
கும்பிட்டு வணங்கி குணமோடு தண்டனை செலுத்துகிறான்.
ஆ
மாமாயிடத்திலே சில வரங்களை கேட்டார்.
என்ன வரத்தை கேட்டான்?
உங்களுடைய மகளிர் குழல் வேண்டும்,
ஒரு கட்டப்படல கொள்ளது ஒரு வீணை வாசிக்கணும்ல ஐயா உள்ள
கட்டக்குழல்
உங்களுடைய படுத்திருக்காரே ஐந்து பேர் நாகம்,
அது பாம்பாடணும் பாம்பு.
பாம்பு
ஆ சவாசு
ஒரு பாம்பு பிராணனை போல வடிவம் எழுத வேண்டும் என்று எண்ணி
எண்ணி எண்ணி
ஒரு பாம்பு கூடையும் தலையிலே வைத்து
தலையில் வைத்துக் கொண்டு
ஒரு மகளிர் குழலும் கையிலே எடுத்துக்கொண்டு
எல்லாம் வாசிக்க கையோட வாசிக்கணும்.
அந்த நந்தகுண ஊரிலே ஆயிரம் புலைய மக்கள் இருக்கின்ற தெருக்களிலே நாம சும்மா போகக்கூடாது தெருக்கில்ல.
சரி. ஆமா,
இப்படி ஒத்த முரசு ஒன்றை எடுத்துக்கொண்டு
கூட்டத்தெல்லாம் கூட்டினானே.
சுதியோடு மதியோடு தாளத்தோடு நிதானத்தோடு பொறுமையோடு அடித்தார். அப்படி நாலு நெறி வீதி எல்லாம் நலமோடு முரசை அடித்துக் கொண்டு வருகிறான்.
அப்பா
இன்னைக்கு அப்படிதான் ஆளெல்லாம் கூடுவாங்க ஐயா. சத்தம் கேட்டு எந்த எங்கேருந்து கூடுவாங்க. எல்லாம் பார்க்க போவாங்க. புடவை சடல இருக்காங்க.
அந்த முரசடித்த சத்தத்தை காதிலே கேட்டு
ஆ காதலை கேட்டு
ஆ
புலையர்களும் புலைச்சிமார்களும் எண்ணுகிறார்கள்,
ஆ என்ன செய்கிறார்கள்?
வர்றான்.
நம்முடைய தெருவிலே இந்த புலைய மக்கள் வீதியிலே
ஆ
என்ன ஒரு ஆடா
இதுவரையிலும் முரசு சத்தம் கேட்டது இல்லை.
இல்லை, எனக்கு புதுசா இருக்கு,
அடுத்தவன் நம்ம தெருவுக்குள்ள வந்தவன் கிடையாது, வந்து திரும்பி உயிரோட போனது கிடையாது.
போனதும் கிடையாது.
ஏன்னா அப்படிப்பட்ட ஊரு, அப்படிப்பட்ட தெருவு, அப்படிப்பட்ட மக்கள்
சரி
என்று அந்த புலையர்களும் புலச்சிமார்களும் ஒருத்தரால் தூங்கலை.
எல்லாம் முடிஞ்சுட்டு இருக்காங்க. பாத்துக்கிட்டு எப்படி வருவாங்க பாம்பு ஆடு ஒண்ணு அப்படி
அப்படியே வராங்க வெளியில வந்து.
சரி.
ஒவ்வொருத்தரும் சும்மா வரல, தடி கம்போடு வருகிறான், ஒருத்தன் வெட்டர் வாடுறான், ஒருத்தன் வீச்சர்வா எடுத்து வரான், ஒருத்தன் வாழ தூக்கி ஓடியான், ஒன்றும் இல்லாதவன் கல்லை தூக்கி ஓடியான்.
ஆ ஏ வாய்
சரி,
யார் எங்க தெருவிலே வந்து முரசடித்த விவரம் என்ன?
என்ன என்ன கேட்காங்க
என்ன என்ன
யாரப்பா, என்ன பேரப்பா, உன் வாயை திறந்து சொல்லப்பா,
சொல்லப்பா.
செல்லப்பா
ஏ செல்லப்பா. அந்த நேரத்திலே சொல்லுகிறார் என் மாயாண்டி ஊசி காட்டி சொல்லல.
செல்லப்பா அமைதியா இருக்காரு,
எப்ப உங்க முகத்தை பார்க்கும்போது ரொம்ப குழுந்தால தெரியுது.
அழகா இருக்காரு.
ஒவ்வொருத்தரும்
ஆ
வீரத்தோடு கோபத்தோடும் ஆங்காரத்தோடு வருவதை கண்டு அஞ்சி நடுங்குகிறான்.
ஆ நடுங்களா
அந்த நேரத்திலே சொல்கிறாப்பா, எனக்கு வடக்கே வடநாடு, எங்களுடைய நாட்டிலே பஞ்சம்.
ஆ எனக்கு வந்திருக்கேன், ரொம்ப கடும் பஞ்சம், பட்டினியா இருக்கேன்.
பஞ்சம்னா பஞ்சம், சாதாரண பஞ்சம் அல்ல.
ஆமா, அரிசி கூட கிடைக்க முடியல,
நாடு உருண்ட பஞ்சம், நாடு நகரங்களை இழந்த பஞ்சம்,
அவ்வளோ சப்பாத்தியா சாப்பிடுறது இல்லை.
பஞ்சம்
உலக்கு உருண்ட பஞ்சம், உரியத்து
ஆ
பார்த்த பஞ்சம்.
உரிய பொருளை எல்லாம் இழந்த பஞ்சம், தாலி முதல் பீதி வரை தவிட்டுக்கு வித்த பஞ்சம்.
சரி.
ஆ என்ன பஞ்சம் அல்லவா?
ஆ
அந்த பஞ்சத்தை பிழைப்பதற்கு உங்களை கஞ்ச தஞ்சம் என்று வந்தேன். நான் ஒரு சின்ன தொழில் கையில வச்சிருக்கேன்.
ஆ என்ன சொல்லுது?
சீகுழலை நான் கை வை கையை வைத்து குழல் ஊதுவேன், இசையாக மீட்டுவேன்.
ஆ மீட்டுல மீட்டு.
இந்த கூடையில ஒரு நாகம், ஒரு பாம்பு இருக்கிறது.
ஆ இறக்குது இறக்கு.
அந்த பாம்பு எப்படி வெளியில வந்து ஆடுன்னு பாருங்க.
ஆமா.
நல்லா அந்த பாம்பு ஆடுச்சுன்னா ஒரு மரியாதையோட அதுக்கு ஏதாவது வெகுமதி கொடுங்க.
ஆ இல்லைன்னா இல்லைன்னா கொம்மையை கொடுங்க.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் கம்பம் வச்சிருக்கீங்களா, உச்சியில ஒவ்வொரு இழுப்பு இல்லைங்க
ஆ சரி.
என்று சொல்லுகிறார். அந்த நேரத்திலே பார்த்தார்கள் புலையர்கள் புரட்சிமார்கள்.
ஆ எப்படி பார்க்காங்க?
எப்பா கோபத்தை கொஞ்சம் குறை, நீ குடிய கொஞ்சம் குறைச்சிரு.
ஆ
ஆ
ஒவ்வொருத்தரும் ஆத்திரத்துல கையில வச்சிருக்கான், தண்ணி ஊத்தாம.
சரிதானே. ஆ
அந்த நேரத்திலே எல்லா புலையர்களும் ஆங்காங்க அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ இருக்கிறார்கள்.
இந்த மாயாண்டி ஊதி காட்டு சுடலை என்ன செய்யலாம் தெரியுமா?
என்ன பண்ணினா
நாலு தெரு வீதியெல்லாம் நாலு கம்பத்தை நட்டுகிறார்.
நாட்டிதான்
நடு கம்பத்திலே ஆயிரம் முழத்தால் ஒரு பொண்ணு கம்பத்தை நட்டி, அந்த பொண்ணு கம்பத்திலே பூவை சூடி, அந்த தீங்குழலை கையிலே எடுத்து ஸ்ரீ ராகமாக இசையாக மீட்டுகிறார்.
நாட்டி கூடி எடுத்து எடுத்து
ஆ எப்படி எப்படி வாசிக்கான்?
ஆஹா
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமர் புகழ் பாடுங்கள், ஆரோகத்தை மலர் போடுங்க, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்க. புல்லாங்குழல் கொடு மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமர் புகழ் பள்ளி மலை சூடினும் கேளுங்க, எங்கள் பரந்தாமன் அருகே பாருங்க, தென்கோடி பெண்கள் ராகங்களே, ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாருங்க, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்க.
பாடுங்களே.
எங்கள் புருஷோத்தமர் புகழ்
பாடுங்களே.
உறங்கில் அவன் தவழ்கின்ற ஒரு கொடியோடு மதுராவை
வாயே
வாயுறங்கில் அவன் மகள் ஒரு கொடியோடு மதுராவை ஸ்ரீரங்கத்தில் அருள் தரு ஸ்ரீரங்கத்தில் பழனி ஸ்ரீரங்கத்தில் பழனி
பாடுங்களே பாடுங்களே
எங்கள் புருஷோத்தம புகழ் பல்லாடும் கங்கை மலர் கூடல் எங்கள் மது கூடல்
புகழ் பாடுங்களே
இந்த விதமாக பாம்பு விளையாட்டை செய்தார். மகிழியை ஊதினார்.
ஆ ஊதினா
சரி,
சுதியோடு மதியோடு தாளத்தோடு நிதானத்தோடு
ஆமா தாள விலகாம நிதானத்தோடு
ஆமா
அந்த நாகமானது அப்படி பாம்பு கூட படாறு வெடித்து
ஆ பாம்பு வெளியே வருது.
சரிதானே.
சீறி வருகிறது பாருங்க.
ஆ பாப்பா,
இந்த சைஸ்ல
ஆ ஆ
இந்த இந்த சைஸ்ல சீறி வருது.
ஆ ஐயோ அம்மா அப்படிதான் பாம்பு மாதிரியே இருக்கு.
பார்த்திருந்து புலையர்களும் முயற்சிமார்களும் வியப்படைந்தார்கள்.
சரி.
ஏ அப்பா
ஆ அப்படியே வேகமா பார்க்காங்க.
ஏன் அப்பா இந்த பாம்பு இந்த இவனுடைய மகனை குழலுக்கு இசையாக எப்படி திரு நடனம் புரிகிறது?
பரவாயில்லையப்பா. ஏ பேச்சு முடிவாதான் இருக்கான், ஆள் எப்படி இருக்கான்?
இது இதுக்கு கொடுக்கலாமே எந்த கூழ்னாலும்
அதை வாங்க
கொடுங்க. உங்களால என்ன கூட கொடுங்க.
முடியும் முடியும்
என்ன ஆனது முடியாது.
சொல்லையா. சரி,
அந்த நேரத்திலே என் மாயாண்டி சுடலை
ஆ சுடலை
ஆ
பாம்பு விளையாட்டை நடத்துகிறான்.
நடத்தினால்.
பார்த்திருந்தவர்கள் தான் சக்கரங்கள் பணங்காசுகள்.
ஆமா காசு போடுவாங்க அஞ்சு ரூபா பத்து ரூபா.
அந்த மரத்தை எடுத்து போடுதான்.
மலையாளத்தில் சக்கரம் அந்த காலம்
ஆமா வீட்டுல போடுவாங்க.
அந்த காலத்துல சக்கரம்
ஆ
சக்கரங்கள் பணங்காசுகளை அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள்.
ஆ போட்டுக்கொண்டு
போடுறார்கள்.
கையில் இருந்தவர் பையில பக்கத்தில் பையில இருந்தவர் இல்லாததை அதை கையில் வந்துட்டான்.
ஆமா
இந்த மாயாண்டி சுடலை ஆண்டவன் அந்த மலையாள தெய்வத்திலே ரெண்டமுடல் ஊரிலே பாம்பு விளையாட்டை முடித்து
அந்த பிள்ளை கேட்ட கொடுக்க மாட்டாங்க. ஐயா நம்ம கேட்ட கொடுக்க மாட்டாங்க.
ஆ
என்னால எண்ணம் எல்லாம் என்னால எண்ணமெல்லாம் எண்ணுகிறான் சுடலை ஐயா என்ன என்ன செய்தாரே என்னை கொண்ட வேளையிலே இப்படியே இருந்தோமானால் அறிவார்கள் யாரும் இல்லை என்று மாயாண்டி சுடலை ஐயா பாம்பு காரனை இருந்தவன் தான். எண்ணாத எண்ணமல் எண்ணாத எண்ணமல் உணர எண்ணுகிறான் அவன் மனதில்.
ஏய் நமஸ்வா
ஏழு மனைவிக்கு சேர்ந்தவில்லை மாயாண்டி ஊழியாடம் ஊழியாண்டு சுடலையா மன்னன் மக வேதைக்காரன் இந்த மாமலையாட்டை செய்து கொண்டிருந்தால் புலையர்களும் புலட்சிமார்கள் நம்மளை பரிகாசம் செய்து விடுவார்கள்
இல்லை ஐயா ஐயா.
ஆ கேட்டு பேசுவாங்க.
சரி.
என்று நினைத்து பாம்பு பிராணனை போல இருந்த மாயாண்டி
எப்படி மாறிடலாம்?
ஆ
ஒரு பண்டார வடிவம் கொண்டார்.
ஆ உத்தரவு கண்டாகும்.
ஆ
தொண்ணூறு பத்து சென்று தொண்ணூறு பத்து தொண்ணூறு பத்து சென்ற பத்து சென்ற துவண்ட ஒரு கிழவரை போல
கிழவனை போ
துவண்ட நல்ல கிழவரை போல
தொண்ணூறு பத்தும் செல்ல தொண்ணூறு பத்தும் செல்ல தொண்ணூறு பத்தும் செல்ல பத்தும் செல்ல புவன நல்ல கிழவனை போ கிழவனை போ நல்ல கிழவனை போ கிழவனை போ
இந்த ஏ இந்த ஏ இந்த நானூறு பத்து அலைந்த கிழவரை போல் நானூறு பத்து அலைந்த ஐநூறு பத்து சென்ற அரண்ட கிழவரை போய அவன் அரண்ட கிழவரை போல்
கிழவனை போ. நானூறு பத்தும் சென்ற நானூறு பத்தும் சென்ற நானூறு பத்தும் ஒரு நரைத்த கிழவனை போ கிழவனை போ ஒரு
கம்பு உடி தடிகள் ஊடி கம்பு முடி தடிகள் ஊடி தள்ளாடி நடை நடந்து தள்ளாடி நடை நடந்து நடை நடந்து ஐயா இங்கு அலைந்து வாரானே
நானே
அங்கு இங்கு அலைந்து வாரானே.
கம்பூந்தி தடிகள் ஓங்கி கம்பூந்தி தடிகள் ஓங்கி கம்பூந்தி தடிகள் ஓங்கி தடிகள் ஓங்கி அவன் தள்ளாடி வாரானே வாரானே தள்ளாடி வாரானே வாரானே.
கம்பம் ஓடி தடிகள் ஓடி
ஆ கம்பு ஊனிக்கிட்டு அப்படியே வாரான்.
ஒரு திருவோண கையை வச்சிருக்காங்க.
அம்மா பிச்சை.
அண்ணன் ஆண்டியாக வடிவத்தை கொண்டான் ஆண்டி மாயாண்டி சுடலமாடன்.
ஆண்டி வர எடுத்து ஐயப்பா இந்த மாதிரி அப்பா.
சுடலை ஒரு பிச்சை கேட்கும் பண்டார வடிவம்.
ஆ ஆண்டியா பிச்சை எடுக்கான்.
பண்டாரம் போல வர்றான்.
அண்ணன் கேட்கும் ஆண்டியாக
அவன் ஆண்டியாக பிச்சை எடுக்க ஒண்ணு போட மாட்டாங்க.
ஒவ்வொரு தெருவாக அலறி கொண்டு வருகிறான்.
ஆமா, எல்லாம் பைதெல்லாம்
பசி எல்லாம் பசி. எப்பா
அப்பா.
தெரு தெருவாக அன்னத்தை வாங்கிக் கொண்டு, வீடு வீடாக பிச்சை வாங்கிக் கொண்டு,
எப்படி கொண்டு
ஆ சோறு
கொண்டு
பெரு இளவனை போல,
ஆமா ஆமா.
ஏன் இளவனை போல வருகிறான்?
ஆ எப்படி வருகிறான் எப்படி வருகிறான்?
இந்த ஏழைகளான நிறைவேற்றை கொள்ளை கொள்ளையிட்டு சென்றானே காடி புலையன்,
காளி போல
ஆ காளி பெரும்புலையன் பெரும்புலையன்.
அவனுடைய அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
அந்த அரண்மனைக்கு எல்லாம் போறாங்க.
மக்களை பார்க்க வேண்டும்.
அந்த அரண்மனையை யார் இருக்கிறார் என்று அறிய வேண்டும்
ஆ யாரு இருக்கா?
என்று இந்த மாந்திரவாதி பெரும்புலையனுடைய அரண்மனையை தேடி வருகிறான் மாயாண்டி.
தேடி தேடி
வருகிறான் வருகிறான்.
என் ஊதி காட்டி சுடலை ஆண்டவன்
ஆ சொல்றேன் ஆண்டவன்.
சரி,
பாம்பு பிராணனை போல இருந்தவன் பண்டார வடிவம் கொண்டான்.
ஆ கொண்டான்.
தொண்ணூறும் பத்தும் சென்ற துபண்ட கிழமை, நானூறும் பத்தும் சென்ற நரைத்த கிழமை,
ஆ கிழவன் போல் வாரம் வாரம். ஆமா முடிதான் அறிஞ்சு போச்சு.
ஆ
ஐநூறும் பத்தும் சென்ற அறந்த கிழமை, கம்பு ஓடி தடிகள் ஓடி தள்ளாடி தள்ளாடி திக்கு திரண்டு பொண்ணு சிறுவர் திக்கு திரண்டு பொண்ணோடும் கக்கு கக்கென்று கொண்டு தளவானரை தள்ளிக்கொண்டு
ஆ நட முடியாது. ஆமா தள்ளாடி. ஆமா ஆமா. ஒண்ணு இல்ல சட்டம் இல்ல கீழ் கீழ் இறக்கி.
ஒவ்வொரு தெருவாக கடந்து வருகிறான்.
ஆ
இறுதியாக எங்கு வருகிறார் என்றால் அந்த காளிபுரனுடைய அரண்மனைக்கு வருகிறார்.
வர்றான். ஆ வருகிறான்.
அந்த காளிபுரனுடைய அரண்மனையை யார் இருக்கிறார்?
யார் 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 இருக்கா?
உலகம்பெற்ற குலக்குடியாகிய மாவுதைக்கு.